கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தர் நாமத்தில் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட தேவ செய்தியை பகிர்ந்து கொள்ள அழைத்த என் தேவாதி தேவனுக்கு துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளுக்கென்று தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சத்திய வசனம் ஏசாயா 22ஆம் அதிகாரம் 20 முதல் 23 வரையுள்ள வசனங்கள். ஆண்டவர் அரண்மனை விசாரிப்புக்காரனும் பொக்கிஷக்காரனுமாகிய செப்னாவை கண்டித்து பதவி இறக்கம் செய்த பிறகு தன் ஊழியக்காரனாகிய எலியாக்கீமை கொண்டு தனது பதவியை நிரப்புகிறார். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா எலியாக்கீமை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். யார் இந்த எலியாக்கீம்? எலியாக்கீம் பற்றி வேதத்துல எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, லூக்கா 3ஆம் அதிகாரம் 31வது வசனம். எலியாக்கீம் மெலேயாவின் மகன், அதாவது நாத்தானுடைய பேரன். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 13வது வசனம். செருபாபேலின் சந்ததியில் வந்த அபியூத்தின் மகன். 2 ராஜாக்கள் 18:18 மற்றும் 19:2. படையெடுக்கும் அசீரியர்கள் செய்தியை பெற்றுக்கொண்டு ஏசாயாவிடம் தெரிவிக்க அனுப்பப்பட்ட இல்க்கியாவின் மகன். அடுத்ததாக ஏசாயா 22ஆம் அதிகாரம் 15லிருந்து 25 வசனங்கள் வரைக்கும் பார்த்தோன்னு சொன்னா, எசேக்கியாவின் அரண்மனையில ஆளுநராக செப்னாவுக்கு பிறகு பதவியேற்றவர். ஒரு நல்ல மனிதர், அற்புதமான கௌரவமான வாழ்க்கையை வாழ்ந்தவர். இந்த எலியாக்கீம் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எலியாக்கீம் என்றால் எழுப்புவார் அல்லது கடவுளின் உயிர்த்தெழுதல் என்று அர்த்தம். இந்த கடவுள் எழுப்புவார், கடவுளின் உயிர்த்தெழுதல், இது ரெண்டுமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு பொருந்தும். எலியாக்கீமுக்கு கர்த்தர் அதிகாரத்தையும் பொறுப்பையும் கொடுக்கிறார். இந்த எலியாக்கீம் எருசலேமின் குடிமக்களுக்கும் யூதாவின் வீட்டாருக்கும் ஒரு தந்தையாய் இருப்பார் என்று சொல்லி 21வது வசனம் சொல்லுகிறது.
ஏசாயா 22ஆம் அதிகாரம் 22வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தாவீதின் வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மீது வைப்பேன், அவன் திறப்பான், ஒருவனும் பூட்ட மாட்டான், அவன் பூட்டுவான், ஒருவனும் திறக்க மாட்டான். பிரியமானவர்களே, எலியாக்கீமின் திறந்து மூடும் அதிகாரம் தாவீது வீட்டின் திறவுகோல் அவன் தோளில் வைப்பதிலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. எலியாக்கீமின் தோளில் உள்ள சாவி கடைசியாக மேசையாவின் தோளில் தங்கியிருக்கும். அது எங்கே சொல்லப்பட்டிருக்கு சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம். பிலதெல்பியா சபைக்கு கிறிஸ்து எழுதிய கடிதத்தில் பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறார். அடுத்து 8வது வசனம் சொல்லுது, பிலதெல்பியா மக்களை கொஞ்சம் பலம் கொண்டவர்களாக ஆண்டவர் அடையாளம் காட்டுறார். இந்த பிலதெல்பியாவிற்கு எழுதப்பட்ட நிருபம் வல்லமை மிக்க மனிதர்களின் வல்லமை மிக்க செயல்களை பற்றியது கிடையாது. பலவீனமானவர்களுக்கும் ஆனா கடவுளுடைய வார்த்தையை கடைபிடிக்கிறவங்களுக்கும் அவருடைய நாமத்தை மறுக்காதவர்களுக்கும் விசுவாசத்தில் விடாமுயற்சியுடன் இருப்பவர்களுக்கும் கிடைக்கும் மகத்துவமான ஒரு உதவியாக இருக்கிறது. பிலதெல்பிய மக்களுடைய பலம் சின்னதுதான், சிறியதுதான். ஆனா கடவுளுடைய பலம் எல்லையற்றது. அவர்கள் செப்னாவை போல பூமிக்குரிய மகிமையை தேடுகிறவர்கள் கிடையாது. ஆனா எலியாக்கீமை போலவும் இயேசு கிறிஸ்துவை போலவும் உன்னதமான கடவுளுக்கு உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென்.